நண்பர்களுக்கு வணக்கம். 50% இறக்குமதி வரியை ட்ரம்ப் விதித்தார். அது கடந்த மாதம் 2 நாளைக்கு முன்னாடி அது நடைமுறைக்கு வந்தது. ஏற்கனவே 25% அறிவிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னொரு கூடுதலாக ஒரு 25%, 50% வரி. அதாவது இது வந்து வெறும் வரி கிடையாது, மிகப்பெரிய தண்டனை, மிகப்பெரிய ஒரு யுத்தத்துக்கான அறைகூவல். இவ்வளவு பெரிய தண்டனையை மற்ற எந்த நாட்டுக்கும் இல்லாத தண்டனையை, ஏன்னா எல்லா நாட்டு மேலேயும் ட்ரம்ப் வந்து கடிச்சு வைக்கிறாருங்கிறது வந்து ஒரு செய்தினாலும், நேரடியாக எதிர்க்கக்கூடிய சீனாவுக்கே 34% தாங்கும்போது இந்தியாவுக்கு இன்னும் கூடுதலாக அதிகமான பர்சன்டேஜ் வரி விதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் 16%. இவர்கள் எந்த அளவிற்கு மூர்க்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு மோசமான ஒரு டிப்ளமேட்டிக் உறவை வச்சிருக்காங்க, ஒரு ராஜரீகமான ராஜதந்திரமான செயல்பாட்டை கொண்டவர்களாக இந்த மோடி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவோடு தொடர்ந்து போராடுவார் மோடி அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம், குறிப்பாக தினத்தந்தியில் சர்ச்சில் எப்படி இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் என்ற கொடூரனோடு சண்டையிட்டு எப்படி அந்த பகையை வீழ்த்தினாரோ அதே மாதிரி ட்ரம்போடு மோடி போராடுவார்னு சொல்லி வெட்கமே இல்லாமல், துளியும் கூச்சம் இல்லாமல் இந்த அடிமை பத்திரிகை அவருக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நடவடிக்கை. ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் சொல்றாரு, முதல் 25% உங்களுடைய நாடு மிகப்பெரிய வரி விதிக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. நாங்கள் வந்து இது இப்போ விதிச்சிருக்கிற 25% மிக குறைவான வரி தான். நீங்கள் ஏற்கனவே மிகப்பெரிய வரியை விதிக்கக்கூடிய நாடாக, எங்களுடைய பொருட்களுக்கு விதிக்கக்கூடிய நாடாக இருக்கிறீங்க. அதனால 25% சொன்னவர் உக்ரைன் போரை நடத்தி கொண்டிருக்கிறார் மோடி அப்படின்னு குற்றம் சாட்டினார். ரஷ்யாவிட்ட எண்ணெய் வாங்குவதன் மூலமாக மோடி உக்ரைன் போரை நடத்தி, அதாவது ரஷ்யாவுக்கு ஃபண்டு பண்ணி அந்த பணத்தை, அதாவது கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதன் மூலமாக அந்த பணத்தை ரஷ்யாவுக்கு கொடுத்து அந்த பணம் தான் வந்து உக்ரைன்ல குண்டாக மழை பொழியப்படுகிறது அப்படின்னு குற்றம் சாட்டினார். அவர் சாட்டுகிற குற்றம் நேரடியாக ஆமா அப்படித்தான் நடக்கு அப்படின்னு சொல்ல முடியாவிட்டாலும், அப்படிலாம் இல்லைங்க, மற்றவர்களும் இதனால் வாங்குகிறார்கள், ஏன் சீனா வாங்கலையா அப்படின்னு கேள்வி கேட்டாலும், சீனாவெல்லாம் கூட ஒரு நாடு, அது தனது தேவைக்காக வாங்குகிறது. இந்த இந்தியா வாங்குவது என்பது இரண்டே இரண்டு நிறுவனங்கள் தான். ஒன்று அம்பானியினுடைய ரிலையன்ஸ் ரிஃபைனரி லிமிடெட், அது சுத்திகரிப்பு ஆலை வச்சிருக்கக்கூடிய பெரிய அம்பானி. இன்னொன்று நயாராங்கக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டு பேரும் தான் வாங்கினாங்க. அதுலேயும் அதிகமாக வாங்கக்கூடியவர் அம்பானி தான். குஜராத் பனியாவான அம்பானிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு தான் இங்கே வேலை செய்கிறது. மக்கள் பற்றி மேலே பற்றி ஒரு கவலை இல்லை. இப்போ மற்ற நாடுகள் வாங்கினா கூட குறைவான விலைக்கு கச்சா எண்ணெய் கிடைக்கிறது, அதனால நம்ம குறைவான ரேட்டுக்கு மக்கள்கிட்ட பயன்பாட்டுக்கு விடலாம், மிக விலை குறையும், இங்கே மார்க்கெட்டில் பெட்ரோல் டீசலினுடைய விலை குறையும் அப்படின்னு சீனா செயல்படலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே மிக குறைந்த விலைக்கு பெட்ரோல் டீசல் வாங்கி, அதாவது கச்சா எண்ணெய் வாங்கினாலும் கூட அம்பானிங்கிற ஒரு முதலாளி வாழ்வதற்காகத்தான் இவ்வளவு மல்லு கட்டிக்கிட்டு இந்த அரசு இருக்குது. அது மட்டும் இல்லை, இவ்வளவு பெரிய தண்டனையை விதித்து கூடுதல் 25% கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த விதங்களிலெல்லாம் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவது எப்படி, எதிர்கொள்வது நமக்கே நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி எப்படி பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறாரோ அதே மாதிரி மோடி அமித்ஷாவுக்கு அடிமையாக இருந்தாரோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசு என்பது அமெரிக்காவுக்கு அடிமை சேவகம் தான் செஞ்சுட்டு இருக்கு இன்னைக்கு வரையிலும். எடப்பாடியோ அல்லது விஜயோ கூட மோடி அமித்ஷா குறித்து அமித்ஷாங்கிற பேரை கூட சொல்வதற்கு அஞ்சுவார்களோ அதே மாதிரி ட்ரம்ப் அப்படிங்கிற வார்த்தையை சொல்வதற்கே அஞ்சக்கூடிய நிலையில் தான் இந்த மோடி இருக்கிறார். 56 இன்ச்சு மார்பன், அவர் வந்து எல்லாவற்றையும் தாங்கக்கூடியவர். யாருக்காக தாங்குவார்? இன்னைக்கு மெற்ற மெனக்கெட்டு யாரோடும் உறவுகள், அதாவது சீனாவோடு எக்காலத்திலும் பகை தீராது, லடாக் பிரச்சனையை தீர்த்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து சீனாவோடு உறவை சரி பண்ணி கூடுவோம்னு சொன்னவங்க இன்னைக்கு சீனா கிட்ட போய் நிற்கிறாங்க. இப்போ சீனா கிட்ட போய் நிற்கிறதுனாலேயே அது வந்து உறவு வைக்கக்கூடாது அல்லது நட்பு பாராட்டக்கூடாத நாடு அப்படின்னு சொல்ல முடியாது. அதை நீங்கள் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம். எப்போ சால்வ் பண்ணியிருக்கணும்? நீங்கள் மற்ற காலங்களில் பண்ணியிருக்கலாம். இப்போ எதுக்காக நீங்கள் சீனா கிட்ட போய் நிற்கிறீங்கன்னா அம்பானிங்கிற ஒரு முதலாளியை காப்பாற்றுவதற்காகத்தான். சரி, அதனால யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறது? ஒட்டுமொத்த சிறு தொழில், சின்ன சின்ன பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள், இதை நம்பி இருக்கக்கூடிய எல்லா தொழிலும் அடிபட்டிருக்குது. நீங்க அவர் வந்து ட்ரம்ப் அங்கே டாரிஃபை அறிவித்த அடுத்த நாளே நாமக்கல்லில் 20 கோடி முட்டைகள் தேக்கம். ஒரு முட்டை ரெண்டு முட்டை இல்லை, 20 கோடி முட்டைகள் தேக்கம் அடைஞ்சு போச்சு. தூத்துக்குடியிலிருந்து அனுப்பிய கடல் உணவுகள், கணவாய், இந்த மாதிரி இந்த இறால், இந்த மாதிரியான உணவுகள் 500 டன் 600 கப்பல்களில் போன உணவு அப்படியே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது. அதை என்ன பண்ணுவாங்க? எங்கே கொண்டு போய் கொட்டுறது? அது எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள். நீங்கள் இறால்கள்லையே நம்ம ஊரில் திங்கிற இறால் இந்த சின்ன சின்னதாக இருக்கும், அவர்கள் சாப்பிடுகிற இறால்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ முதல் தரம், அதுலேயும் உயர்ந்த மேட்டுக்குடி மக்களுக்கு போய் சேருவது. அந்த பணத்தை கொடுத்து அவங்களால தான் வாங்க முடியும். அதுலேயும் கொண்டு போய் 50% வரியை போட்டால் அவன் எப்படி வாங்குவான்? அப்போ அந்த பொருள்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆயத்த ஆடை உற்பத்தியில் கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் உற்பத்தி செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. அதுல 33, 35% கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு மட்டுமே போகுது. அந்த அமெரிக்க ஏற்றுமதியிலையும் அந்த 33% கிட்டத்தட்ட 15,000 கோடி வருது. 35% 15,000 கோடி. 15,000 கோடியில் தோராயமா என்ன சொல்றாங்கன்னா, நேரடியாக உடனடியாக 12,000 கோடி அளவிற்கு ஒரு ஆண்டுக்கு இழப்பீடு ஏற்படும். 12,000 கோடி திருப்பூர்ல இந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய முதலாளிகள் அடிபடுவார்கள். முதலாளிகள் மட்டும் இல்லாங்க, வேலை செய்கிறவர்கள் கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்காக வெளியேற்றப்படுவார்கள், லட்சக்கணக்கானவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, வட மாநில தொழிலாளர்கள் ஏகப்பட்ட பேர் அங்கே வந்து கிடக்குறாங்க. எல்லோருக்கும் வேலைகளை ஏற்படும். இப்போ நாம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்திலேயே இன்றைய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துல 5 யூனிட்டுகள் போட்டு வேலை செய்து கொண்டிருந்த ஒரு முதலாளி அவர் 2 யூனிட்டை க்ளோஸ் பண்றாரு. இதே காரணத்துக்காக, இந்த டேரிஃப் காரணத்தை. அவங்க சொல்றது ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து அனுப்புறதே 5-10% லாபத்துக்கு தான் நாங்கள் இந்த உற்பத்தியை பண்ணி இதை அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதில் 50% கொண்டு போய் டேரிஃப்னு போட்டிங்கன்னா நாங்கள் அதை எப்படி மேட்ச் பண்ணுறது? நீங்கள் 100% லாபம் இருந்தது 50% டேரிஃப் போட்டால் நம்ம அதை மேட்ச் பண்ணிக்கிடுவாங்க. இதில் எப்படி பண்ண முடியும்?
இந்த 50% எந்த இறக்குமதியாளர்னாலையும் அதை கொடுத்து வியாபாரம் செய்ய முடியாது. ஏன்னா நம்மளுடைய போட்டி நாடுகளான சைனாவுக்கே 30% தான் இருக்கிறது. ஸோ இதனால் வந்து நம்ம கண்டிப்பாக எந்த இறக்குமதியாளர்னாலையும் 50% வரி கொடுத்து இது இறக்குமதி செய்ய முடியாது.
சரி, அமெரிக்காவுக்கு அது பாதிப்பு இருக்கும் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய வாங்குகிற பையர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் சிக்கல் தானேன்னா அவர்களுக்கு சிக்கல் தான், உண்மைதான். ஆனால் அவர்கள் வேறு ஆப்ஷனை பார்க்குறாங்க. இது ஒரு நெருக்கடி தான்னாலும் இந்தியாவை தவிர்த்து விட்டு உங்களுக்கு அசர்பைசன் இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது, கம்போடியா இருக்குது, வியட்நாம், இப்படி 5-6 ஆப்ஷன்கள் அவர்கள் கையில் இருக்கிறது. அங்கேயும் டேரிஃப் போட்டு வச்சிருக்காரு, 20% 15% இருந்தாலும் கூட ஒப்பீட்டு அளவில் அது குறைவுங்கிறதுனால அவர்கள் அந்த பக்கம் அவர்களை தேடி போகிறார்கள். இன்னும் கொடுமை என்னன்னா, அந்த ஓனரே சொல்றாரு, இப்படி ஒருவேளை இப்படி இப்படி போயிடுறாங்க இல்லையா, மறுபடியும் போனவர்களை ஒரு 6 மாதம் கழித்து இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி ஏதோ பைசல் பண்ணாலும் கூட போனவர்களை மீண்டும் கூட்டு வர முடியாது. எப்படி இங்கே ஏற்கனவே ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கள அங்கே கூப்பிட்டு இழுத்துட்டு போக முடியாது, ஈஸியாக கிடையாதோ, அதே மாதிரி கைவிட்டு போன ஒரு ஆர்டரை மறுபடி இங்கே இழுத்து வருவது ஒன்றும் அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை புரிஞ்சுக்கங்க, 5 யூனிட்டு போட்டிருந்தவர் 2 யூனிட்டு காலி. 1000 பேர் 2 நாள் தான் ஆச்சு டாரிஃப் அறிவிச்சு, 1000 பேர் ஒரு கம்பெனிலே காலியாயிருக்காங்க அப்படிங்கிற செய்திங்கிறது எவ்வளோ பெரியது. காஞ்சிபுரத்தில் அமெரிக்காவில் வைப்பதற்கென்று, இங்கிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் கொலு வைப்பதற்கென்று உருவாக்கப்படக்கூடிய பொம்மைகள் காஞ்சிபுரத்திலிருந்து போகுது. அந்த பொம்மைகள் 30 லட்சம் ரூபாய்க்கான பொம்மைகள். 1000 கோடி 2000 கோடி அதெல்லாம் இருக்கும்போது இந்த 30 லட்சம் ரூபாய் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாங்கள் என்ன சொல்றோம்னா, 30 லட்சம் ரூபாய் என்கக்கூடிய சிறு தொகையை கூட சிறு வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய சிறு நிறுவனம், கைத்தொழில் செய்யக்கூடிய குடிசை தொழில் தான் இந்த பொம்மைகள் தயாரிக்கிறவர்கள், அவர்களுக்கே 30 லட்சம் ரூபாய் அடி. அதை நம்பி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கைத்தொழில் உற்பத்தியாளர்கள்லாம் அடி வாங்குறாங்கன்னா பெரிய கம்பெனிகள் சொல்லவே வேண்டியதில்லை, எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திக்கும். இப்போ இவ்வளவு பிரச்சனைகள், இது மட்டும் இல்லை, இவ்வளவு நீங்க கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்களில் இந்த பிரச்சனையினால் இப்போ ஆயத்த ஆடைகள்லாம் இப்படி அடி வாங்குச்சுன்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்கள், கட்டுமானம், ஏற்கனவே அவர்கள் கடன் வாங்கியிருப்பாங்க, இன்னொரு யூனிட் போடணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை யார் வந்து அடைப்பார்?
என்னென்னா இன்றைக்கி நமக்கு இம்பேக்ட் கம்மியாக தெரியும். 6 மாதம் போகும்போது சிசிபிசிஎல்ஸ் லோன்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஃபேக்ட்ரிஸ் will be taken, ஏதாவது லோன்ஸ், கவர்மெண்ட் லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இந்த ரஷ்யன் 6 மந்த்ஸ் கழிச்சு அவங்க லைவ்ல இருப்பாங்களா, இல்லை அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குமான்னு கேட்குறது ஒரு கொஸ்டின் மார்க்.
புதிய இயந்திரங்களை வாங்கி இறக்கியிருப்பாங்க பல கோடி ரூபாய் செலவில், அதை யார் வந்து அடைப்பார்? இப்போ இது எல்லாம் அப்படி நிற்கிது. ஒரு சாதாரண இப்போ தொழில் சுழற்சி இல்லாத போது ஒரு டீ கடை கூட அங்கே ஒரு வேலை செய்ய முடியாது, சாதாரணமாக ஒரு தொழில் நடத்த முடியாது. கட்டுமானம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் கொத்தனார் கிடையாது, மேஸ்திரி கிடையாது, சித்தாள் கிடையாது, யாருக்கும் வேலை கிடையாது. அப்போ வெறுமனே இது ஆயத்த ஆடை தொழிலை பாதிக்கிறது, இது முட்டை உற்பத்தியாளர்களை பாதிக்கிறது அப்படி இல்லை, ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய அதிர்வலையை இது உருவாக்கும். வெவ்வேறு, அதாவது அலைங்கிறது எப்படி வட்ட வட்டமாக வெளியில போகுமோ அதே மாதிரி தாக்கங்கள் வெவ்வேறு மாதிரி இருந்தாலும் எல்லா தொழிலையும் அழித்து நொறுக்குவதற்கான ஒரு பேரலையை ஏற்படுத்துது. இவ்வளவு நடந்தாலும் கூட நாங்கள் யாருக்காக வேலை செய்கிறோம்? அம்பானிக்காக. அவசர அவசரமாக ரஷ்ய அதிபரை போய் பார்க்குறோம், ஜப்பானுக்கு போய் உதவி கேட்குறோம், இன்னும் கூடுதலாக சீனாவுக்கும் போய் பேசியாச்சு. இத்தனை தொழில்களும் அழிந்தாலும் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இத்தனை மக்கள் நலிவுட்டாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய தோழர்கள் அம்பானியும் அதானியும் தான் நான் பாதுகாக்க வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லுவது எவ்வளவு மோசமான நிலை. இப்பவாவது இந்த மக்கள் இந்த மோடியினுடைய பாஜக அரசினுடைய நயவஞ்சகத்தனத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். 1500 பக்கங்கள், 2 தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் 2000 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.